தென்காசி மாவட்டம் கடந்த ஆண்டு புத்தாண்டை முன்னிட்டு புளியரை சோதனை சாவடி வழியாக கேரளாவிற்கு செல்லும் வாகனங்களால் போக்குவரத்து பாதிப்பு அதிக அளவு இருந்தது. அதேபோல் இந்த ஆண்டு இல்லாமல் இருக்க மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் திரு ஸ்ரீனிவாசன் மற்றும் தென்காசி துணை காவல் கண்காணிப்பாளர் திரு தமிழினியன் அவர்கள் மேற்பார்வையில் செங்கோட்டை காவல் ஆய்வாளர் பாலமுருகன் மற்றும் உதவி ஆய்வாளர் சுபாஷ் சந்திரபோஸ் செல்வம் ஆகியோரது ஏற்பாட்டில் இந்த ஆண்டு எவ்வித போக்குவரத்து இடையூறு இல்லாமல் முன்னெச்சரிக்கை ஏற்பாடு செய்யப்பட்டு புத்தாண்டு தினத்தன்று பொதுமக்களுக்கும் பயணிகளுக்கும் போக்குவரத்து இடையூறு இல்லாமல் பாதுகாப்பு பணி செய்யப்பட்டது. அது மட்டுமின்றி சாலை விதிமுறைகளை மதிக்க வேண்டும், போதையில்லா தமிழகத்தை உருவாக்க வேண்டும் என்றும் அறிவுரை வழங்கப்பட்டது. தென்காசி செய்திகளுக்காக ஜே அமல்ராஜ்.
முயற்சியால் அதை நாம் முறியடிப்போம். ஜெய் ஹிந்த். இதுல என்ன எழுதியிருக்கேன்?